அனைவருக்கும் வணக்கமுங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது இன்றைக்கு எந்த பரபரப்பான செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்த திரௌபதி டூ என்கின்ற படம் இன்றைக்கு ரிலீஸ் ஆகவில்லை. அந்த படத்திற்கு தடை விதித்துள்ளார்கள். அந்த படத்திற்கு தடை விதித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளார்கள். இது ஏன் என்பது பற்றி தான் இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போறோம். இதை பார்ப்பதற்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சூடான செய்திகளை சூடு ஆறுவதற்கு முன்னால் நீங்கெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பாக நமது DC MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அதாவதுங்க, சமீப காலமாகவே ரொம்ப காலமாகவே தமிழ் சினிமாவுல கற்பனை படங்களை பார்ப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. உண்மை சம்பவங்கள் ஏதாவது இருந்தால் அந்த படத்தை பார்க்கலாம் என்று இன்றைக்கு தமிழ் ரசிகர்கள் வந்து வரவேற்பில் உள்ளார்கள். உதாரணத்துங்க, கர்ணன் ஆகட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகட்டும், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆகட்டும், கேப்டன் பிரபாகரன் ஆகட்டும், புலன் விசாரணை ஆகட்டும், சீவலப்பேரி பாண்டி ஆகட்டும், ஏன் சமீபத்துல பைசன் ஆகட்டும், இது மாதிரி உண்மை சம்பவங்களை படமாக எடுத்தால் அந்த படம் மாபெரும் வெற்றியாகும், தோல்விக்கு இடமே இல்லை. சோ அப்படி படத்தை எடுப்பதற்கு இன்றைக்கு புரட்சி இயக்குநர்கள்ல ஒரு நான்கு பேர் தான் இருக்காங்க. அதுல ஒண்ணு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த தம்பி முத்தையா அவர்கள், அடுத்ததாக எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த ப ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்கள். இவர்களினுடைய வரிசையில இப்போ யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மோகன்ஜி தம்பி அவர்கள். மோகன்ஜி அவர்கள் ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்தவர். அவர் முதல் முதலாக வண்ணாரப்பேட்டை அப்படி என்று ஒரு படத்தை இயக்கினார். அந்த படம் நான் பார்க்கல. அதுக்கு அப்புறமாக திரௌபதி அப்படி என்று ஒரு படத்தை இயக்கினார். அந்த படம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான, இந்த படத்தை ஓடக்கூடாது என்று ஒரு சமுதாய மக்கள் போராடினார். ஆனால் அதற்கு வன்னியர் சமுதாயத்து மக்களுக்கு ஆதரவாக தேவர் சமுதாயத்து மக்கள் களத்திலே இறங்கி அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. அதுக்கு அப்புறம் மோகன்ஜி அவர்கள் வந்து பகாசூரன் என்று ஒரு படத்தை இயக்கினார். அந்த படத்தை நான் ஒரு முறை தேட்டரில் போய் பார்த்துட்டு மறுமுறை குடும்பத்தோட போய் பார்த்தேன். அவ்வளவு அற்புதமான படம். பெண்களுடைய விழிப்புணர்வுக்காக அந்த படம் படைக்கப்பட்ட படம். அப்படி ஒரு படத்தை படைத்து கொடுத்த தம்பி மோகன்ஜி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ திரௌபதி டூ படத்துக்கு என்ன தடை அதை பார்க்க போனோம்னா, அன்றைக்கு ஒரு பேட்டி, மதுரை வல்லாளப்பட்டி ஊர் பொதுமக்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க.
இந்த அழகர் கோயிலில் வந்து இந்த ஆடி தேரோட்டத்தில் முழுமையான பெருமைகளும் முழுமையான சலுகைகளும் எங்களை வல்லாள வழி வந்த இந்த மேல நாட்டை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அது உரிமைன்றது இன்னைக்கு வரைக்கும் சட்ட ரீதியாகவும் அந்த கல்வெட்டு மூலமாகவும் இருக்குது, அமைஞ்சு.
வல்லாளத்தேவருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுக்க போறேன் அப்படி என்று மோகன்ஜி கதைகளை கேட்டதாகவும், அதாவது வல்லாளத்தேவர் அவருடைய வழியில் வந்தவர்களுக்கு இன்றைக்கும் மதுரையில அழகர் கோயில்ல தேரோட்டத்தின் போது அவர்களுக்கு பரிவட்டங்கள் கட்டி மரியாதைகள் செலுத்துவதாகவும், வல்லாளத்தேவர் கள்ளர் வகுப்பை சேர்ந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், வல்லாளப்பட்டி அப்படிங்கிற ஊர் பொதுமக்கள் அன்றைக்கு பேட்டி கொடுத்தாங்க. வல்லாளத்தேவன் வல்லாளத்தேவன் அப்படி என்று மதுரையை சுற்றி ஆயிரம் பேர்களுக்கு பெயர்களையும் சூட்டியுள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த வல்லாளத்தேவன் சிவனுடைய பக்தர். அவர் திருவண்ணாமலை கோயிலை கட்டியது உண்மை, சிவபெருமானிடம் போய் குழந்தை பாக்கியம் கேட்டது உண்மை. ஆனால் அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லை, அவர் கள்ளர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த கதையை தவறாக தம்பி மோகன்ஜி அவர்கள் சித்தரித்து விடக்கூடாது அப்படி என்று அவருக்கு நாங்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினோம். அதை பார்த்துவிட்டு மோகன்ஜி அவர்கள் படம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன், படம் எடுத்து வெளியிடுவதற்கு முன்னால் உங்களுக்கு நான் போட்டு காட்டுவேன் அப்படி என்று சொன்னதாகவும், ஆனால் படத்தை போட்டு காட்டாமலே திடீரென்று இந்த பொங்கலுக்கு படம் ரிலீஸ் அப்படி என்று அறிவித்ததால அவங்க கோபத்துடன் இந்த படத்துக்கு நாங்கள் தடை கூறுகிறோம், இந்த படத்தை நாங்கள் போட்டு பார்க்க வேண்டும், எங்களுக்கு இந்த படத்தை நீங்கள் போட்டு காட்ட வேண்டும், அப்படி இல்லை என்றால் இந்த படம் வெளிவரக்கூடாது என்று நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் அப்படி என்றுதான் இந்த கோரிக்கையை வைத்துள்ளார். இப்போ எதிர்த்தரப்பாக நம்ம வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க என்ன கோரிக்கையை வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மூன்றாம் வீரர் வல்லாள மகாராஜா அவர்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வந்தார். அவர் ஒரு சிவனுடைய பக்தர், அவருக்கு இரண்டு மனைவிகள், அவருக்கு குழந்தைகள் இல்லை, அதனால எனக்கு ஒரு வாரிசு வேண்டுமே என்று திருவண்ணாமலைக்கு வந்து சிவன் அடியாரிடம் கோரிக்கையை வைத்தார். சிவபெருமானும் அவருக்கு கன்னிமார்களில் ஒரு கன்னியை ஏற்பாடு செய்து கொடுத்தார். ஆனால் அவங்களுக்குள்ள எந்த விதமான உடல் உறவுகளும் இல்லாமல் சிவபெருமானே மண்ணில் இருந்து குழந்தையாக தோன்றிவிட்டார். அதாவது கர்ணன் எப்படி கன்னத்தில் இருந்து தோன்றினாரோ அதே மாதிரி சிவபெருமானும் வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக பூமியில் இருந்து தோன்றி விட்டார், அழகான பையனாக அப்படின்றாங்க. அதனால தான் இன்றைக்கும் திருவண்ணாமலையில மாசி மகத்துடன் இந்த வல்லாள மகாராஜாவுக்கு சிவபெருமான் திதி கொடுக்கின்றாராம் தகப்பனுடைய ஸ்தானத்துக்காக. அதையும் தாண்டி சம்பந்தர் அப்படிங்கிற ஊர்ல வன்னியர் சமுதாய மக்கள் எல்லாருமே இந்த வல்லாள மகாராஜாவுக்கு மீசையை காணிக்கையாக ஆக்குறாங்களாம். இன்றைக்கும் திருவண்ணாமலையில அவருக்கு ஒரு பீடமே வைத்து உள்ளார்களாம், அவரை வைத்து வணங்குகிறார்களாம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்வெட்டுகள்ல வல்லாள மகாராஜர் வந்து வன்னியர் சமுதாயம் சேர்ந்தவர் அப்படி என்று நிறைய கல்வெட்டுகள்ல எழுதப்பட்டிருக்காங்க. இப்ப அதையும் தாண்டி கிருபானந்த வாரியார் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, வல்லாள மகாராஜர் அப்படி என்பவர் படையாச்சி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படி என்று பேசியிருக்கார். இதனால இந்த வல்லாள மகாராஜர் அப்படி என்பவர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லை, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படி என்று வன்னியர் சமுதாயத்து மக்கள் கோரிக்கையை வைக்கின்றார்கள். இப்ப உண்மையிலே இந்த திரௌபதி டூ படத்துல தம்பி மோகன்ஜி அவர்கள் வந்து வல்லாள தேவராக காமிச்சிருக்கிறாரா இல்ல வல்லாள வன்னியரா காமிச்சிருக்கிறாரா? அதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா வரலாறு வந்து தவறாக எடுத்து விடக்கூடாது. அப்ப நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டும். மதுரை கல்வெட்டுல வல்லாள தேவர் என்று போட்டிருக்காங்களா, திருவண்ணாமலையில வல்லாள வன்னியர் என்று போட்டிருக்காங்களான்னு ஆராய்ச்சியாளர் வச்சு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வரலாறு மட்டும் என்னைக்குமே தவறாகி விடக்கூடாது. வரலாறு ஒரு சமுதாயத்தினுடைய அங்கம், அது அது ஒரு காலமும் மாறிவிடவே கூடாது. அதே மாதிரிங்க உண்மை சம்பவம், இன்னைக்கு உண்மை சம்பவங்களை வச்சு படம் எடுத்தாதான் ஓடும். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு மோகன்ஜி வந்து இந்த படத்தை இயக்கியுள்ளார். வாழ்த்துக்கள். அதே மாதிரிங்க தமிழ் சினிமாவுல இரண்டு சமுதாயத்துக்கு மட்டும்தாங்க சென்சார் போர்டிலே பெயர் வைக்கலாம் அப்படி என்று அனுமதி கொடுத்திருக்கு. தேவர் மகன், தேவர் வீட்டு பிள்ளை, சின்ன கவுண்டர், கவுண்டர் வீட்டு பொண்ணு, இது மாதிரி இந்த இரண்டு சமுதாயத்துக்கு மட்டும்தான் அந்த அங்கீகாரம் உண்டு. அதையும் தாண்டி நிறைய பேர் போய் இன்னார் மகன் இன்னார் மகன் இன்னார் மகன் பெயர் வச்சு பார்த்தாங்க, அதற்கு அங்கீகாரம் கொடுக்கல. நான் என்ன சொல்றோம்னா, உண்மை சம்பவங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா சமுதாய மக்களுக்கும் உண்டு, இல்லைன்னு சொல்ல. ஒரு லட்சம் உண்மை சம்பவங்கள் இன்னும் படமாக்காமல் நிறைய கதைகள் இருக்கு.
என்கிட்டே ஆறு கதைகள் உண்மை சம்பவங்கள் இன்னும் இருக்கு. அதுல ஒரு கதை தான் மறுகால் குறிச்சி. அந்த ஆடிஷனை நான் ஒரு ஸ்பீச்சாக வீடியோவில் போட்டாங்க. அது இன்றைக்கு பயங்கரமான வைரலாக போயிட்டு இருக்கு. அப்போ உண்மை சம்பவ கதைக்கு மக்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். உண்மை சம்பவம் படங்களாக வர வேண்டும் என்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய கருத்து இது. அதாவது இன்றைக்கு பிள்ளையை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்ப்பதற்கென்று இன்னொரு சமுதாயம் இருக்கு. அது எந்த சமுதாயம் என்று நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இப்ப நம்ம ஒற்றுமையா இருக்கோம். தேவர் சமுதாய மக்களும் வன்னியர் சமுதாயத்து மக்களும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டு இருக்கோம். சென்னையெல்லாம் பாத்தீங்கன்னா பங்காளி பங்காளி என்று பேசுவோம். அவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒற்றுமையா இருக்கும். இது வந்து இந்த ஒரு படத்தினால, ஒரு தவறான வரலாற்று கதையால நமக்குள்ள ஒற்றுமையா இருக்கிறவங்க வந்து வேற்றுமையா எடுக்கக்கூடாது. அதான் என்னுடைய கோரிக்கை. ஆனாலும் நான் என்ன சொல்றேன், அந்த படக்குழுவினருக்கு உடனடியாக உடனடியாக நீங்கள் அந்த கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த வல்லாளப்பட்டி ஊர் பொதுமக்களை அழைத்து இந்த திரௌபதி டூ படத்தை நீங்கள் கண்டிப்பாக போட்டு காட்டுங்கள். ஏன்னா பேசுனா இந்த உலகத்துல முடியாதது எதுவுமே இல்லை. அதிகாரத்தால சாதிக்காததை அன்பால சாதிக்கலாம். இந்த படத்தை அவங்களுக்கு நீங்க போட்டு காட்டி கோர்ட்டுக்கு போகாமலே இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக நாம் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். அனைவரும் திரௌபதி படத்தை பார்த்து, எல்லா சமுதாயத்து மக்களும் பார்த்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய படமாக அமைய வேண்டும். அன்பு தம்பி இயக்குனர் மோகன்ஜி மேலும் மேலும் பல உண்மை சம்பவ கதைகளை எடுத்து தமிழக மக்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.